ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம் கீழடி போகணுன்ட்டு. ஸோ ஃபைனலாக இன்றைக்கி கீழடி போனோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டுக்கு தான் நாங்கள் போனோம். அங்கே வெறும் ஒரு 7 குழி மட்டும் தான் தோண்டி இருந்தாங்க. ஜஸ்ட்டு ஒரு திங்ஸ் கூட நம்மளால் பார்க்க முடியலை. என்னடா வெறும் குழி மட்டும் தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கையில தான் அவங்க சொன்னாங்க, இங்கேருந்து தான் அந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் மியூசியமில் கொண்டு போய் வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ உள்ளே போனோடனே நம்மளோட என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அடுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் காமிக்கிறோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அந்த இது பார்க்கவே வந்து தேட்டர் மாதிரி வியூ இருந்துச்சு. அந்த ஷார்ட் ஃபிலிமில் இந்த ஆர்கியாலஜிக்கல் மியூசியம் ஃபுல்லாமே இருக்காங்க, எப்படிலாம் கண்டுபிடிச்சாங்கங்கிறத வந்து நமக்கு ஷோ பண்ணி காமிச்சாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துலேருந்து, அதாவது கற்காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி டெவலப் ஆச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா நம்மளுக்கு காமிச்சாங்க. ஸோ அதுக்கடுத்து அந்த ஆர்கியாலஜிக்கல் மியூசியம் ஃபுல்லாமே சுற்றி பார்க்குறப்ப ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய திங்ஸ் நாங்கள் வந்து புதுசு புதுசாக பார்த்தோம். பிளேஸ் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. உள்ளேயும் சரி நிறைய ரூம் ரூமாக இருந்துச்சு. எல்லா ரூமே அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. வெளியே வந்து பார்க்கையில ஓவரால் வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு அந்த பில்டிங் வந்து. ஸோ ஃபுல்லாமே க்ரீனிஷ் தான், எந்த ஒரு டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் எதுவுமே இல்லை, அவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாங்க. ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். மதுரையில் ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்னால் கீழடி. அண்ட் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.